இன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம், ஒரு குருமார்களை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அந்த குருவை நீங்கள் எல்லாருமே சிக்குன்னு பிடிச்சிட்டு, ஹார்ட் பிரச்சனை, டாக்டர் எல்லாம் ஓப்பன் சர்ஜரி பண்ணி நல்லா தான் இருந்தார்.
அவங்க நம்ம
அப்படியே சின்ன சின்ன வலிகள், ரத்தம் வாந்தி இது மாதிரி எடுத்துகிட்டு இருக்கும்போது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது.
அவங்களுடைய
அப்போ நான் வந்து அம்மா இது மாதிரி ஐயா கனவுல காட்டி எனக்கு செருப்பு வாங்கி கொடுக்க சொல்கிறாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வரும்போது நான் எதிர்ச்சி ஒரு அம்மா வந்து பத்து வருஷமாக வந்து ஸ்டோன், அதாவது கிட்னியில் கல், அந்த கல்லுக்காக போகாத மருத்துவமனையே கிடையாது.
அந்த அம்மா
அவங்களுடைய லிங்க் நம்ம அமுச்சு.
இறையுணரும் இறைத்தேலும் கொண்ட மெய் அன்பர்களே வணக்கம். என்ன அன்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொலி பார்க்க போகிறேங்க. அந்த காணொலிக்கு முன்னாடி சின்ன அறிவிப்பு. நம்ம இறைமை டிவி Whatsup Group வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு வருதுங்க. அதில் வந்து பல பேர் இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இணையாதவங்க, மேலும் விருப்பம் இருக்கவங்க இந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். இறைமை டிவியில் வர தகவல்களும் மேலும் பல தகவலும் இந்த குழுவில் பகிரப்படும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இன்வைட் லிங்க் கொடுத்துருக்குங்க. நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணி இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி வந்து முக்கியமான காணொலிங்க. கணக்கம்பட்டி சர்க்குருவோட ஒரு திருத்தலங்கள், ஐயாவோட சீடர்களோட பேட்டிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில் இன்றைக்கி திருப்பூர் கணக்கன்பதியை பற்றி பார்க்க போகிறோம். திருப்பூர் கணக்கன்பதி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அருகே நெட்டச்சிபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து சிங்கப்பூர் சிட்டி அப்படிங்கிற இடத்துல நிறுவப்பட்டிருக்கு. கணக்கம்பட்டி ஜீவசமாதி எப்படி இருக்கோ அதே வடிவத்தில் வந்து இங்கேயும் பீடம் நிறுவியிருக்காங்க. ஐயாவோட பரிபூர்ணமாக அதில் நம்ம இங்கேயும் பெறலாங்க. அவ்வளோ அழகும் அமைதியும் முழுக்க ததும்பி இருக்குங்க இந்த திருப்பூர் கணக்கன்பதியில். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம். பூதநாத சதானந்த சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல்தானே. குருவே வருவாய் அருள்வாய் குருவே, குருவே வருவாய் அருள்வாய் குருவே. ஓம் ஆனந்தம் வாழ்க, சத்குருநாதர் வாழ்க, என்றென்றும் இமை பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார முதற்கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்றைக்கி நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற குன்னத்தூர் நெட்டிச்சிபாளையம் சிங்கப்பூர் சிட்டியில் இன்றைக்கி ஐயாவுடைய உத்தரவின் பேரில் ஐயாவுடைய புடிமண் கொண்டு வந்து வச்சு இன்றைக்கி வழிபாடும் அன்னதானங்களும் இன்றைக்கி சிறப்பாக ஐயாவுடைய அருளால் நடந்துகிட்ருக்குங்க சாமி. ஐயா இந்த கலியுகத்தில் நம்ம ஐயா இன்றைக்கி எத்தனையோ இடத்துல எண்ணற்ற விஷயங்கள் செய்திருக்காரு. இந்த ஒரு சின்ன வயசில் ஐயா இந்த இடத்துல நமக்கு இப்படி ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்கு உத்தரவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஐயா அதே மாதிரி நமக்கு நம்மளுடைய நோக்கங்கள் என்ன அப்படின்னா ஐயாவுடைய எல்லா இடத்துலையும் ஐயா இருக்கிறாரு. நம்ம திருப்பூர்லேயும் ஐயாவை வச்சு வழிபாடு பண்ணி நிறையா மக்கள் இல்லாத மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசையாக இருந்தது. அந்த அருளை ஐயா நமக்கு இந்த கலியுகத்தில் ஐயாவை அவருடைய ஃபோட்டோ இந்த இடத்துல வச்சு இந்த அன்னதானம் ஐயா நமக்கு இன்னைக்கு வரைக்கும் ஐயா சிறப்பாக செய்துட்ருக்காருங்க சாமி. நாம் ஒரு கருவியாக இருந்து நாம் ஒருவர் மட்டும் இல்லாமல் நம்ம ஆலயம் சார்ந்து இன்றைக்கி எத்தனையோ ஆன்மீக சொந்தங்கள், அதாவது இன்றைக்கி சொந்தமே இல்லை அப்படின்ட்டு இருந்த என்ன இன்றைக்கி ஐயா இன்றைக்கி எண்ணற்ற சொந்தங்கள் இன்றைக்கி ஐயா கொடுத்துருக்காரு. இன்றைக்கி பணம் பணம் காசு அப்பாற்பட்ட விஷயம். இன்றைக்கி பணத்தை தவிர மக்கள் செல்வத்தை ஐயா கொடுத்துருக்காருங்க சாமி. இன்றைக்கி அந்த மக்கள் செல்வங்களோட இன்றைக்கும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இங்கே அமாவாசை காலையில் பத்து மணிக்கு யாகமும் பௌர்ணமி இரவு பத்து மணிக்கு யாகமும் இன்னைக்கு தினசரி பனிரெண்டரை மணிலிருந்து நான்கு மணி வரைக்கும் ஐயாவுடைய அருளால் இன்றைக்கி அன்னதானமும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இங்கே யாகம் மற்றும் அன்னதானமும் நடந்துட்டு இருக்குதுங்க சாமி. யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம ஆலயத்துக்கு வந்து வழிபாடு இருக்குது, தினசரி வழிபாடு இருக்குங்க சாமி. அன்னதானமும் இங்கே யாருக்கும் யார் இல்லை அப்படிங்கிறது யாரும் இருக்கக்கூடாது. யார் வேணாலும் நம்ம ஆலயத்துக்கு எப்போ வேணாலும் வந்து தங்கி இருந்து ஐயா கிட்ட சேவை செய்து இங்கே தங்கி இருந்துட்டு போகலாங்க சாமி. இன்றைக்கி ஒவ்வொரு நாட்களும் ஐயாவுடைய அனுகிரகம் ஒவ்வொரு அற்புதங்களையும் சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு பெரிய லிஸ்ட்டாகவே எடுக்கலாம். இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி தான் நம்ம ஆலயத்தில் ஏன்னா இன்றைக்கி எத்தனை ஆலயங்கள் இருந்தாலும் சிரமம் இல்லாமல் ஒரு ஆலயம் கட்ட முடியாது. ஐயாவுடைய அனுமதி இல்லாமல் அவருடைய அவருக்கு ஒரு மாலை, ஒரு ஃபோட்டோ கூட அந்த இடத்துல வைக்க முடியாது. ஐயாவோட அனுமதி எவ்வளவோ இடைஞ்சல் இருந்தது. இடைஞ்சல்களையும் மீறி ஐயா இன்றைக்கும் அவருடைய வழிபாட்டை சிறப்பாக செய்து கொடுத்துட்ருக்காரு. அதுக்கு ஐயாவுக்கும் இங்கே வந்துட்டுருக்கிற ஐயாவுடைய பக்தர்களுக்கும் தான் நான் நன்றி சொல்லணும். இன்றைக்கி எத்தனையோ மக்கள் இங்கே வந்துட்டுருக்குறாங்க. சாமி என்னால் அங்கே போக முடியறதில்ல, இங்கே ஒரு வாய்ப்பு எனக்கு. ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ மக்கள் வீட்டில் குழந்தைகளை, கணவர்கள் எல்லாருமே அவங்களுக்கெல்லாம் ஒரு சேவை செய்து தான் நம்ம ஆன்மீகத்துக்கு வந்துட்டு போக முடியும். அப்போ ஒரு நாளுக்குள்ளே அங்கே போயிட்டு வர முடியாதுங்க சாமி, எனக்கு இங்கே வர்றதுக்கு ஒரு சந்தோ சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு கிடச்சிருக்கு, அதனால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் வந்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எத்தனையோ மக்கள் வராங்க. அதே மாதிரி ஐயாவும் இன்றைக்கி திருப்பூர் கணக்கன்பதி ஆலயம் இந்த ரெண்டரை வருஷத்தில் நிறையா மாற்றங்கள் ஐயா கொடுத்துருக்காரு. நாங்கள் இன்றைக்கும் ஐயா முன்னாடி இருந்து சொல்கிறேன் சாமி, இன்றைக்கும் யாருக்கிட்டேயும் சாமி இது பண்ணி கொடுங்க, இது இப்படி இருக்குது, இதெல்லாம் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் சொல்ல. மக்கள் அவங்களுக்கு இங்கே நடந்த அற்புதங்கள். நம்ம ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு குடில் மட்டும்தான் அமைச்சிருந்தோம். அங்கே ஒரு சின்ன ஒரு சாலை இருந்தது. ஐயா உணர்த்தி இன்றைக்கி ஒவ்வொரு விஷயங்களும் ஒருத்தருக்கு ஹார்ட் சம்மந்தமாக ஒரு விஷயம், ஹார்ட் பிரச்சனை, டாக்டர் எல்லாம் ஓப்பன் சர்ஜரி பண்ணி நல்லா தான் இருந்தார். அப்படியே சின்ன சின்ன வலிகள், ரத்தம் வாந்தி இது மாதிரி எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இங்கே நம்ம ஐயா கிட்ட திருநீர் இங்கிருந்து பிரார்த்தனை பண்ணிட்டோம். அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவங்களுடைய குழந்தையும் அவங்களுடைய மனைவி மட்டும்தான் இங்கே இருக்கிறாங்க. ஐயா கிட்ட அனுதினமும் இங்கே வந்து ஐயா கிட்ட போராடுவாங்க சாமி. இன்றைக்கி அவங்களுக்கு சூழ்நிலை கிடைக்கல, வர முடியல. அவங்க அனுதினமும் வந்து ஐயா கிட்ட கண்ணீரோட பிரார்த்தனை வைப்பாங்க. அப்போ ஐயா நல்ல முறையாக அவங்கள இங்கிருந்து பிரார்த்தனை வச்சு விபூதி இதெல்லாமே இங்கிருந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இன்றைக்கி ஐயாவோடைய அருளால் அவங்க சிறப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி மக்கள் லட்சக்கணக்கான செலவுகள் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம பண்ண வேண்டிய விஷயம், ஒரு குருமார்களை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அந்த குருவை நீங்கள் எல்லாருமே சிக்குன்னு பிடிச்சிட்டு அவங்க நம்ம செய்ய வேண்டிய விஷயம் தானம் தர்மம். நம்ம ஐயாவுக்கு அன்னதானம் ரொம்ப சிறப்பாக பிடிக்கும். இன்றைக்கி நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, கர்ம வினைகள் வந்து இன்றைக்கி எப்படிங்க சாமி அந்த கர்ம வினையெல்லாம் தீர்க்கிறது, ஐயா நாங்கள் எவ்வளோ வழிபாடு பண்ணாலும் அந்த கர்ம வினை தீர மாட்டேங்குது அப்படின்னு இன்றைக்கி எத்தனையோ மக்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஐயாவோடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது. நம்மளுடைய பக்தர்கள் கேள்விக்கு இந்த பதிலுங்க சாமி. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், மாதத்தில் ஒரு முறை ஐயாவுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை மட்டும் செய்யுங்க. அதை நீங்கள் செய்ய செய்ய மனசார நீங்கள் செய்யும்போது கட்டாயம் அதுக்குண்டான வழிமுறைகளை ஐயா பண்ணி கொடுப்பாரு. இன்றைக்கி அதை அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இன்றைக்கி நம்ம திருப்பூரில் ஐயாவுடைய ஆலயத்தில் இன்றைக்கி தினசரி அன்னதானம் கொடுத்து இங்கிருந்து வெளியிலையும் கொஞ்சம் பேர்த்துக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அது மாதிரி சிறப்பாக ஐயாவுடைய ஆலயம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குதுங்க சாமி. நம்ம ஆலயத்தில் நிறைய மக்கள் சாமி கட்டல், ஐயாவுடைய கட்டல் இங்கே ஒன்று இருக்குதுங்களே அப்படின்னு நிறையா மக்கள் கேட்டிருந்தாங்க. ஐயா வந்து நம்ம பொள்ளாச்சியில் கீதா அம்மா அப்படின்னு அன்பு செல்லியன் கீதா அம்மா வந்து பொள்ளாச்சியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஐயா டக்குன்னு போய் கனவுல இங்கே ஒரு கட்டல் கொண்டு வந்து ஐயா கிட்ட ஒன்று வாங்கி போடணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, அப்போ கட்டல் ஒன்று வாங்கிட்டு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த கனவுல ஐயா அந்த கட்டல் காட்டணுன்னே சரி கட்டல் வாங்கி போட சொல்கிறாட்டுருக்குன்னு அவங்க ஐயாவுடைய கட்டல் இங்கே கொண்டு வந்து போட்டாங்க. அப்புறம் உள்ள ஐயாவுடைய ஃபோட்டோ, அந்த கட்டல் மேலே இருக்கிற ஃபோட்டோ வந்து இங்கே பீடத்துக்குள்ளே இருந்தது. முதல் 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 இந்த பீடம் அமைச்சு ஐயாவுடைய ஃபோட்டோ நம்ம அங்கே வச்சுருந்தோம். அப்போ ஐயா வந்து ஐயாவுடைய அந்த ஃபோட்டோவில் பல்லெல்லாம் இருக்காது. ஆனால் அவர் யாரோ ஒருத்தர் இங்கே ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்களுக்கு ஐயா சிரித்த முகத்தோடு அந்த ஃபோட்டோவில் காட்சி கொடுத்துருந்தாங்க. அந்த காட்சியோட அமைப்பு அங்கே இருக்குது, ஐயா அதில் காட்டுவாருங்க. அப்போ அந்த ஃபோட்டோ வந்து நம்ம, ஏன்னா மக்கள் எல்லாருமே அதை தொட்டு வழிபாடு பண்ணணும்னு நினச்சாங்க உள்ளே இருக்கும்போது. அப்போ சரி இந்த ஃபோட்டோவை நம்ம எங்கே வைக்கலாம் அப்படிங்கும்போது சரி அந்த கட்டல் மேலே வைக்கிறதுக்கு ஐயா உத்தரவு கொடுத்தாருங்க சாமி. அந்த ஃபோட்டோவை அந்த கட்டல் மேலே வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு கீழே ஒரு மஞ்சள் கலரில் ஒரு கல் இருக்கும். அந்த கல் வந்து என்ன அற்புதம்னா, நம்ம அங்கே தண்ணி தொட்டி தோண்டும் போது அந்த தண்ணி தொட்டி தோண்டுற இடத்துலேருந்து அந்த வெள்ளைக்கல் வந்தது. இங்கே ஆரம்பத்தில் இருக்கிறவங்க பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அந்த கல்லும் ஐயா வந்து நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், அதையும் எடுத்து அங்கே வச்சுருக்குறோம். அப்புறம் இப்போ சமீபத்தில் அங்கே ஒரு ஐயாவுடைய பாத செருப்பு ஒன்று இருக்கும். நிறைய எனக்கு ரொம்ப நாளாக என்ன ஆசைன்னா, ஐயா உங்களுடைய உயிரோடு இருந்த காலத்தில் உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலைங்க ஐயா. இன்றைக்கி ஏதோ ஒரு வழிபாட்டு முறையில் அவர் நினைக்காம நம்ம இங்கே பீடம் அமைக்க முடியாது. அப்போ அமைச்சு உங்களுடைய பொருள் ஏதாவது எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு இங்கே இன்னும் ஐயாவுடைய ஏதோ ஒரு பொருள் கிடைக்கும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. சரின்னு சொல்லி நம்ம யூ இது பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம கோயிலுக்கு ஒரு அம்மா வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட அம்மா எனக்கு ஒரு செருப்பு, அதாவது எனக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க தோணாது. ஆனால் அந்த அம்மாக்கிட்ட செருப்பு வாங்கி கொடுங்கம்மான்னு கேட்க தோணுது. ஆனால் இது என்ன நம்ம காசுக்கு இருக்குது, நம்ம கொடுத்து வாங்கிக்கலாம், அவங்கக்கிட்ட நாம் ஏன் சொல்லணுங்கிற அந்த ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்போ நான் வந்து அம்மா இது மாதிரி ஐயா கனவுல காட்டி எனக்கு செருப்பு வாங்கி கொடுக்க சொல்கிறாருமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வரும்போது நான் எதர்ச்சியாக அந்த அம்மாவை பார்க்குறேன். அப்போ ஐயா நீங்கள் அன்றைக்கி செருப்பு கேட்டீங்க இல்லைங்க ஐயா, அந்த செருப்பு நான் உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், கட்டாயமாக வாங்க அப்படின்னு. அம்மா இல்லைம்மா, நீங்களே குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்திருக்கிறீங்க, எனக்கு செருப்பு இல்லைம்மா, என்கிட்ட செருப்பு இருக்குது, ஆனால் எதுக்காக இதை கனவுல சொன்னாருன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறேங்க. எதர்ச்சியாக அந்த கடைக்கு போகும்போது டக்குன்னு செருப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நிமிஷத்தில் ஏம்மா ஐயாவுக்கு ஒரு செருப்பு அவருக்கு மாதிரியே அவர் போட்டிருந்த மாடல் மாதிரி இந்த காலத்தில் செருப்பு கிடைக்குமான்னு தெரில, இருந்தாலும் கேட்டு பார்க்கலாங்கம்மா, இருந்ததுன்னா செருப்பு வாங்கிக்கலாம் ஐயாவோட செருப்பு அப்படின்போது எனக்கு பார்க்க போய் செருப்பு எனக்கு அமையவே இல்லைங்க சாமி. அந்த சைஸும் அமையல, அந்த டிசைனும் அமையல. ஆனால் அதே மாதிரி அந்த ஃபோட்டோவில் வச்சுருக்குமா அந்த செருப்பு கடைக்கார அம்மா கிட்ட காட்டினோன்னுமே அந்த அம்மா ஒரு ஆச்சரியம் சொன்னாங்க.
நாங்களும் ஐயா கிட்ட மாதம் மாதம் போயிட்டுருக்கோங்க சாமி. விபூதி கவர் நாங்களும் ஆயிரம் ரெண்டாயிரம் அடித்து கொண்டு போவோம். அதே மாதிரி செருப்பு ஒரு ரெண்டே ஜோடி நம்மக்கிட்ட இருக்குது, அது ரொம்ப நாளாக நாங்கள் வச்சுருக்குறோம், அதில் உங்களுக்கு ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த செருப்பு அங்கே ஐயாவோட அருளால் அதே மாதிரி அதே மாடல் கிடச்சிதுங்க சாமி. அது ஐயா எனக்கு கொடுத்ததா தான் நான் வந்து நினச்சிட்டு இன்றைக்கி அங்கே வழிபாடு ஐயா கிட்ட பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி பூண்டியிலேருந்து பிரியா அம்மா அவங்க கிட்டத்தட்ட இப்போ சமீபத்தில் ஒரு ஒன்றரை மாதமாக தான் இங்கே ஐயா கிட்ட வந்துட்டுருக்குறாங்க. அவங்க எல்லா இடங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தோடு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே நிறையா அழுத்தங்கள், நிறைய இன்றைக்கி இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் மன அழுத்தங்கள் எவ்வளவோ இருக்கும். ஐயா கிட்ட மாதத்தில் ஒரு முறை கணக்கம்பட்டி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷ காலமாக ஐயாவை பார்க்க ஐயாவை அங்கே ஜீவ சமாதிக்கு போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கிறாங்க. அப்போ இது எதுனாலேன்னு அவங்க மனசுக்குள்ளே ஓட்டம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கார் எடுத்தால் போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஒரு வருஷ காலமாக ஐயாவை போய் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. அப்போ எதனால அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் ஐயாவை போய் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு, அங்கே போய் ஐயாவோட ஜீவ சமாதியில் ஐயா இத்தனை ஒரு வருஷம் உங்களை வழிபாடு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு இன்னியாவது ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களை வழிபாடு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு வந்து அடுத்த நாள்லேயே அவங்க அம்மா அவங்க யூடியூப் பார்த்து இங்கே திருப்பூரில் இருக்கிறக்கு ஐயாவுடைய நம்ம கோயில் அவங்களுக்கு அந்த யூடியூப்பில் பார்த்துருந்துருக்குறாங்க. அவங்க பூண்டியிலேருந்து பூண்டிக்கு இதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வருங்க சாமி. அவங்க பார்த்துட்டு இப்போ வாரத்தில் ஒரு முறை அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷம், வாரத்தில் ஒரு முறை இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் பல நாளாக ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்தது, சொத்து தகராறு. அந்த கேஸ் நல்லபடியாக ஐயா இங்கே வந்துட்டு போன ஒரு மூணு வாரத்தில் அமைச்சு கொடுத்து ஐயாவோட அருளால் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஐயாவோட இடத்துல இந்த கேட்டை அவங்க போட்டு கொடுத்தாங்க சாமி. அது அது மாதிரி ஐயாவோடைய வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் ஐயா இன்னியும் இங்கே வந்து அந்த கேட் அமைச்சதுக்கப்புறம் இப்போ இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறதுக்காகவும் அடுத்தடுத்த முயற்சிகளை ஐயா அவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நிறையா மக்கள், ஒரு அம்மா வந்து பத்து வருஷமாக வந்து ஸ்டோன், அதாவது கிட்னியில் கல், அந்த கல்லுக்காக போகாத மருத்துவமனையே கிடையாது. அவங்களுடைய லிங்க் நம்ம அமுச்சு வைக்கிறோம். அவங்க பத்து வருஷமாக ஐயா கிட்ட ஐயாவை பற்றி தெரியாது, பத்து வருஷம் அந்த கிட்னியில் இருக்கிற கல்லை போகாத மருத்துவமனையும் கிடையாது. அங்கே ஐயா கிட்ட நம்ம இப்போ ரெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே ரெண்டு வருஷத்தில் வந்த பத்து நாள்லையே ஐயா கிட்ட இங்கே சந்தனம் கொடுத்துருந்தோம். அந்த பத்து நாளில் இதை சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி பத்தாவது நாள் அவங்க யூரின்ல இருந்த கல், பதினஞ்சு வருஷமாக இல்லாத அந்த கல் அதை அப்படியே கரைஞ்சி வெளியில் வந்தது அவங்க பார்த்து இன்றைக்கும் ரெண்டு வருஷமாக அவங்க ஹாஸ்பிட்டலே போகிறதில்ல, உடல் க்யூர் ஆகி காய்ச்சல்னு வந்தாலும் இங்கே ஆட்டோ பிடிச்சி வந்துடுவாங்க. அம்மா பேர் வந்து புஷ்பா. இன்றைக்கும் நம்ம திருப்பூர்லேருந்து இங்கே ஆலயத்துக்கு வந்துடுவாங்க சாமி. இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை நம்ம ஐயா இங்கே நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஒரு குழந்தை வந்து நம்ம நம்பியூர் பக்கத்துலேருந்து வராரு. அவங்க அப்பா வந்து எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்கிறாங்க. அந்த குழந்தையும் அதே மாதிரி தான் படிப்பு இது வரைக்கும் பத்தாவது ஒன்பதாவது வரைக்கும் இரநூத்தி முப்பது மார்க்குக்கு மேலே எடுத்ததே கிடையாது. இந்த வருஷம் பப்ளிக் பரீட்சையில் நானூற்றி இருபத்தி மூணு மார்க் எடுத்து ஐயா கிட்ட வேண்டிகிட்டு இருந்திருக்கிறாங்க. நூறு மார்க்குக்கு ஒரு சிப்பம் அரிசி எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி நானூற்றி முப்பது மார்க் எடுத்தோன்னு நாலு சிப்பம் அஞ்சு அஞ்சு கிலோ பை அரிசியோட ஐயாவை பார்க்கறதுக்கு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் இந்த வருஷம் நிறைய தேர்ச்சி பெற்று குழந்தைங்க நிறைய பேர் ஐயா கிட்ட வந்திருந்தாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம திருப்பூர்லேருந்து கணக்கம்பாளையம் சாந்தி அம்மா அவங்க கிட்டத்தட்ட ஆலயம் ஆரம்பித்து ரெண்டு வருஷமாக இங்கே நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டுருக்குறாங்க. அம்மா பேர் சாந்தி. அவங்களுக்கு திடீர்னு என்ன ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வயசு இருக்கும், அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்குங்க சாமி. அவங்களுக்கு லென்ஸில் வந்து நுரையீரலில் கோர்த்து சளி பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் அட்மிட் பண்ணிடுறாங்க கோவை மெடிக்கலில். அங்கே ஐசியூவில் அட்மிட் பண்ணி டாக்டர் வந்து ஒரு இருபது சதவீதம் தான் இருக்கும், அது ரொம்ப அவங்கள காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமம் அப்படின்னாங்க. அப்போ அம்மா பேசினாங்க. அந்த ஐசியூலையுமே அவங்கள காட்டி அவங்க பொண்ணு பேசி அழுதாங்க. அம்மாவுக்கு இப்படி சொல்லிட்டாங்க சாமி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லி ஐயா கிட்ட சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ ஐயா நைட்டு ஒரு எலுமிச்சம்பழம் இங்கே வச்சு அடுத்த நாள் காலையில் நீ போய் ஐசியூவில் பாரு சாமி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஐயாவோட அருளால் அங்கே நைட்டு வந்து அங்கே எலுமிச்சம்பழம் வைக்கிறதுக்கு மறந்துட்டேங்க சாமி. ஆனால் காலையில் அடரா எலுமிச்சம்பழம் அங்கே வைக்க மறந்துட்டோமே, ஒரு கனி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த இடத்துல ஒரு கனி இருந்தது. அதை நீங்கள் எப்படி நினச்சிட்டாலும் சரி, அந்த இடத்துல ஒரு கனி இருந்தது. அந்த கனியோட ஐசியூவில் போய் அந்த அம்மாவை பார்த்து ஐசியூவில் பார்க்குறதுக்கு பர்மிஷன் வாங்கி வச்சுருந்தாங்க. நேரடியாக போய் அந்த அம்மாவை பார்த்து அந்த அம்மா வந்து மாஸ்கெல்லாம் போட்டிருந்தா டாக்டர் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் சுயநினைவு தெரிஞ்சு தான் அவங்க மூச்சு திணறல அவங்க ரெண்டு கண்ணுலையும் தண்ணி வந்தது. ஐயா தான் சாமி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா வாரத்தில் ஒரு முறை அவங்க நடந்தே இங்கே கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே இங்கே கோயிலுக்கு வந்துடுவாங்க. அவங்க ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஐயா கிட்ட அவங்க நல்லா வேண்டி வேண்டி பூ கட்டி கொண்டு வருவாங்க. ஐயாவுக்கு பிரசாதம்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. அப்போ நான் சொன்ன ஒரே விஷயம், ஐயாவே நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்பிட்டு இருக்கிறீங்கம்மா, கட்டாயம் ஐயா உங்களுக்கு உங்களோட உயிரை காப்பாற்றி நல்ல நிலைமைக்கு இன்றைக்கி நீங்கள் ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வருவார் அப்படின்னு சொன்னோம். அட்மிட் பண்ணி அந்த ஏழு நாள் அந்த கனி அவங்க உடவே இல்லை, என் டாக்டரு பத்திரம் வச்சுக்கோங்கம்மான்னு சொல்லி நாங்கள் திருநீர் வச்சு ஐயாவுடைய சந்தனமும் வாயில் கொஞ்சம் தடவி விட்டுட்டு வந்துட்டோம். அவங்க ஏழு எட்டு நாளில் நல்ல நிலைமைக்கு டாக்டர் முடியாதுன்னு சொன்னதை நார்மல் வார்டுக்கு கொண்டு வர அளவுக்கு வச்சு இன்றைக்கி நம்ம ஆலயத்துக்கு இன்றைக்கி மறுபிறவி எடுத்து ஐயாவோடைய ஆசீர்வாதத்தால் வந்துட்டுருக்குறாங்க. இன்றைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு ஐயாவை பார்க்க வந்துட்டுருக்குறாங்க சாமி. இப்போ ஐயா இது மாதிரி நிறைய இடத்துல ஐயாவுடைய அற்புதங்கள் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நம்ம ஆலயத்தில் இன்றைக்கி சொல்லிகிட்டே இருந்தோம்னா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாதுங்க சாமி. அது மாதிரி ஐயாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஐயாவை நீங்கள் எல்லாரும் சிக்குன்னு பிடிச்சிக்குங்க. கட்டாயம் நாம் நினைக்கிறோம் ஐயாவை நாம் பிடிச்சிருக்கிறோன்னு, ஆனால் ஐயா நம்மளை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மக்களையும் இன்றைக்கி அவர் நினைக்காம அவரோட இடங்களுக்கு போக முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஐயா இந்த கலியுகத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லணும். அதனால் நீங்கள் எல்லாரும் ஐயாவை சிக்குன்னு பிடிச்சிக்குங்க. நீங்கள் எது ஒரு நாளும் மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. எல்லாம் ஐயா சிறப்பாக நடத்தி கொடுப்பாருங்க சாமி. குருவே சரணம், குருவே சரணம் சரணம், ஐயா சரணம், என் அரசே சரணம், எங்கள் தாயும் தந்தையே சரணம்.